தென்னிந்திய அளவில் இயற்கை விவசாயிகள் மாநாட்டை கோவையில் நடத்தி முடித்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் பிரதமர் வந்து பங்கேற்று மிக சிறப்பான உரையை நிகழ்த்தியிருக்கிறார். நாங்கள் அவரிடம் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கூடுதலான ஆதாரங்களோடு தென்னிந்தியாவில் மண்ணுக்கேற்ற உற்பத்தி செய்வதெல்லாம் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி செய்கிற பொருட்களுடைய மருத்துவ குணங்களை எல்லாம் அவர் உணர்ந்து அந்த உரையை நிகழ்த்தியிருக்கிறார். எனவே நிச்சயமாக தேசம் தழுவிய அளவில் இந்த இயற்கை விவசாயத்தை கொண்டு செல்வோம் என்கிற உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். அதற்கான கொள்கை திட்டங்களை உருவாக்குவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ உங்களுடைய டிமாண்ட் என்னவா இருந்திருக்கு சார்? ஏன்னா பாரத ரத்னா அவார்டு அப்படிங்கிறது ஒரு ஒரு டிமாண்டா இருந்திருக்கு.
பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கை வைக்கலாம். அவரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது குறித்து அறிவிப்புகளை யாராலும் வெளியிட முடியாது. காலப்போக்கில் அதற்கான விரு அவருக்கு அந்த பாரத ரத்னா விருதை கொடுத்து இந்த இயற்கை விவசாயத்தை அங்கீகரிப்பார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு எழுந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைவளை பாதிப்பு என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் காலநிலை மாற்றத்துக்கு அடிப்படையாக இருக்கிறது. அது குறித்து விரிவாக எடுத்துரைத்திருக்கிறேன். ஆகவே தேசிய அளவில் ஒரு கொள்கை திட்டம் உருவாக்க வேண்டும். மேற்கு தொடர்ச்சி மலைவள பாதுகாப்பு, விலங்குகள் விளைநிலங்களை அழிப்பதையும் மனிதர்களை கொல்லுவதையும் தடுப்பதற்கு ஒரு பெரிய திட்டம் கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை நான் முன்மொழிந்திருக்கிறேன். எனவே என்னுடைய கருத்துக்கள் அனைத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்னிடத்திலே நேரடியாக இரண்டு முறை சொல்லிவிட்டார், பி ஆர் பாண்டியன் உன்னுடைய க ஸ்பீச்சை நான் முழுமையாக ஏற்றிருக்கிறேன், மிக எக்ஸலண்ட், மிக சிறப்பான பேச்சு. ஆகவே நிற உங்களுடைய கருத்துக்களை நான் ஹிந்தியில் மொழிபெயர்க்க சொல்லி அனுப்பியிருக்கிறேன், அதை நான் கவனிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக அதில் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.